ஆயிரம் கண்ணுடையால் சமயபுரம் மாரியம்மன் அருளால் இன்று உங்களுக்கு எல்லாம் நன்மையாக அமையட்டும். இன்று முதல் ராசி பலன் நிறைய தகவல்களுடன் உங்களுக்காக வழங்க இருக்கிறோம். பிப்ரவரி ஞாயிறு ஒம்பது ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உத்தராயணம் குரோதி தை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி உலக திருமண தினம். நல்ல நேரம் காலை ஏழரை டு எட்டரை, மாலை மூன்றரை டு நாலரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை டு பதினொன்றரை, மாலை ஒன்றரை டு ரெண்டரை. ராகு காலம் நாலரை டு ஆறு, குளிகை மூணு டு நாலரை, யமகண்டம் பன்னெண்டு டு ஒன்றரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். மகர லக்னம் இருப்பு ஜீரோ ஜீரோ நாளிகை நாற்பத்தி ரெண்டு வினாடி. சூரிய உதயம் ஆறு முப்பத்தஞ்சு. கரணன் பத்தரை டு பன்னெண்டு. திதி இன்று இரவு எட்டு நாற்பத்தி ஏழு வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் இன்று இரவு ஏழு பதினேழு வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். நாமயோகம் இன்று பிற்பகல் பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒம்பது வரை விஸ்வகம்பம், பின்பு பிரீதி. கரணம் இன்று காலை ஒம்பது இருபத்தி ஒரு வரை பவம், பின்பு இரவு எட்டு நாற்பத்தி ஏழு வரை பாலவம், பின்பு கௌளவம். அமிர்தயாதி யோகம் இன்று முழுவதும் சித்தயோகம். சந்திராஷ்டமம் இன்று இரவு ஏழு பதினேழு வரை அனுஷ்டம், பின்பு கேட்டை. நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண். ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. இன்றைய ராசி பலன்: மேஷம் மேன்மை, ரிஷபம் உயர்வு, மிதுனம் ஆதரவு, கடகம் முயற்சி, சிம்மம் நன்மை, கன்னி போட்டி, துலாம் ஆக்கம், விருச்சிகம் வெற்றி, தனுசு ஆர்வம், மகரம் லாபம், கும்பம் கவனம், மீனம் பகை. பொன்மொழி: நேர் வழியில் அடைய முடியாததை ஒரு நாளும் குறுக்கு வழியில் அடைந்து விட முடியாது. பிறந்த நாள்: மூலக்கூறு உயிரியலின் சிற்பி ஜாக்குவஸ் லூசியன் மோனாக் பிறந்த தினம். நினைவு நாள்: தமிழ் எழுத்தாளர் ச விஸ்வநாதன் நினைவு தினம். சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. More than one minute video எங்களோட சேனலுக்குள்ள பாருங்க. நன்றி, வணக்கம். பொன்மொழிகள் பொதுவானவை. நீ தியாகம் செய்ய தயாராக இருந்தால் மட்டுமே உலகிலுள்ள மற்றவர்களை வெல்ல முடியும். காலம் நேரம். உன்னை பற்றி எண்ணாத நேரத்தில் மட்டுமே நன்மையையும் உண்மையான வாழ்க்கையையும் நீ அனுபவிக்கிறாய். கடவுள் விக்கிரகத்தை கடவுளாக கருதலாம், ஆனால் கடவுளே விக்கிரம் என்று தவறாக எண்ணுவது கூடாது. கடவுள் எல்லா உயிர்களும் கடவுளின் அம்சம் என்பது உண்மைதான். இருந்தாலும் அனைத்திலும் மேலான உயர்ந்த கோயிலாக மனிதன் இருக்கிறான் என்பதை மறந்து விடாதீர்கள். பொறுமை. பொறுமையை பின்பற்றினால் உலகம் உங்கள் காலடியில் கிடக்கும். பூமியைப் போல பொறுமையுடன் வாழுங்கள். வாழ்க்கை. வாழ்க்கையே போர்க்களம் போல இருக்கிறது. அஞ்சாமல் போரிடும் வீரனைப் போல எதிர் நின்று வெற்றி கனியை பறியுங்கள். காலம் நேரம். சில நேரங்களில் இன்பத்தை விட துன்பமே சிறந்த ஆசிரியராக இருந்து மனிதனின் நல்வாழ்வுக்கு வழிவகுக்கிறது. அடக்கம். தன்னை அடக்க கற்றால் இந்த தரணி முழுவதும் உன்னை வணங்கும். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.